ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் மத்திய பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான திட்டமான முப்பதாயிரம் வரை கடன் கொடுக்குறாங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் சாலையோர வியாபாரிகள்னு சொல்லுவாங்க அதாவது தெருவோர வியாபாரிகளுக்கு பிரதம் மந்திரி சுவான் நிதி திட்டத்தின் மூலமாக கடன் கொடுக்குறாங்க இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பதாயிரம் ஸ்டார்ட்டிங்கே உங்களுக்கு கடன் கொடுக்க போகிறாங்க இதில் வந்து நோ இன்ட்ரெஸ்ட் இல்லாத கடனாக கொடுக்குறாங்க நோ பிணையம் எந்த ஒரு டாக்குமெண்ட்டோ எந்த ஒரு அடமானமோ எதுவுமே தேவையில்லை நீங்கள் சாலையோர வியாபாரியாக இருந்தால் போதும் அவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு மத்திய பட்ஜெட்டில் இன்றைக்கி தாக்கல் செஞ்சுருக்காங்க நிர்மலா சீதாராமன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கனாக்கா இன்று பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாக்க ஒரு கோடி பேருக்கிட்ட இந்த சாலையோர வியாபாரிகளுக்கு இன்னோ இன்ட்ரெஸ்டில் அதாவது கேஷ்பேக்கோட அதாவது நீங்கள் வாங்கிய பணத்துக்கு கேஷ் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அசல்லையும் ஒரு அமௌண்ட்டு சில அமௌண்ட்டு க கழித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா கொடுக்க போகிறாங்க இந்த திட்டத்தில் இந்த திட்டத்தில் எப்படி விண்ணப்பிக்கலாம் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் இதற்கான டாக்குமெண்ட் என்ன முழுமையான தகவல் தான் ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்ப்ளைன் பண்ண போகிறேன் ஸ்கிப் பண்ண பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்டது எதனால் இதை தொடங்கப்பட்டாங்கன்னா கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாலையோர வியாபாரிகளுக்கு வந்து பொருளாதார ரீதியாக பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டன அந்த காரணத்துக்காக பிரதாம் மந்திரி சுவா நிதி திட்டம் சொல்லிட்டு ஒரு ஸ்கீமை தொடங்கினாங்க இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாலையோர வியாபாரிகள் தெருவியோர வியாபாரிகளுக்கு வந்து பார்த்தீங்கனாக்கா முதல் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கடன் கொடுப்பாங்க அது ஒரு வருஷத்துக்குள்ளே கட்டி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது கடன் அது கட்டி முடிச்சதுக்கு மூணாவது கடன் சொல்லிட்டு கொடுப்பாங்க இது ரெண்டாயிரத்தி இருபதில் கொடுக்கும்போது ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு கடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரரூபா கொடுத்தாங்க இது பன்னெண்டு மாதத்தில் நீங்கள் திருப்பி செலுத்தணும்னு சொன்னாங்க அதில் வந்து பார்த்தீங்கனாக்காக்கோட சேர்த்து எவ்வளோ அமௌண்ட்டுன்றத பார்த்தீங்க பார்க்க போகிறோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்தாயிரத்துக்கு பதிலாக முப்பதாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங்காகவே கொடுக்க போகிறாங்க இந்த ரூபாய் எப்படி வாங்கலாம் இரண்டாவது தவணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் சொல்லியிருந்தாங்க அது நாற்பதாயிரூவா ஆயிக்கிருக்காங்க நாற்பதாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க பதினெட்டு மாதங்கள் திருப்பி செலுத்த வேண்டும் அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது தவணையாக பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பதாயிரம் கொடுக்க போகிறாங்க ஐம்பதாயிரம் வந்து கொடுக்க போகிறாங்க சாரி ஒரு லட்ச ரூபா கொடுக்க போகிறாங்க மூணாவது தவணை ஒரு லட்சரூவா கொடுக்க போகிறாங்க இதுக்கு வந்து எந்த ஒரு பிணையும் இல்லாமல் கொடுத்துருக்காங்க எந்த ஒரு டாக்குமெண்ட்டோ எதுவுமே தேவையில்லை நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம் இது வந்து பார்த்திங்கனாக்கா சாலையோர வியாபாரிகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பெருகோர வியாபாரிகள் பிரதம் பிரதம கீழ் கடன் வழங்கும் திட்டத்தின் கீழ் எந்தெந்த பேங்க்கில் அப்ளை பண்ணலன்னா திட்டமிட்ட வணிக வங்கிகள் பிரதிநிதி கிராம வங்கிகள் கூட்டுறவு வங்கிகள் வங்கி அல்லாத நிறுவனங்கள் மைக்ரோ நிதி நிறுவனம் சுய உதவி குழுக்கள் அப்புறம் டிபிஏ மூலம் கடன் வழங்கப்படும் ஸ்டேட் பேங்க் இந்தியன் பேங்க் கூட்டுறவு பேங்க்கில் கூட கொடுப்பாங்கன்ற சொல்லியிருக்காங்க இதற்கு வந்து தகுதின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து தகுதியாளர்கள் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா தெரு நகர்ப்புறங்களில் உள்ள தெரு ஓரங்களில் கடை வைத்து நடத்தி இருக்கிறக்கான ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க இது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் வழங்கப்படும் டிஸ்ட்ரிபியூட்டிங் அந்த பர்சனாலிட்டி ஐடி கார்டு வியாபாரம் செய்வதற்கான ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க இது இருந்தால் போதும் நீங்களும் அப்ளை பண்ணலாம் பொதுவாக இது குறித்து கணக்கெடுப்பு தொடங்க காலகட்டங்களில் அங்கீகரிக்கப்படும் வியாபாரிகள் விற்பனைச் சான்று அடையாள அட்டை வழங்கப்படுவதில்லை அத்தகைய விற்பனையாளர்கள் ஐடி தளங்களின் மூலம் தற்காலிகமாக விற்பனை சான்று வழங்கப்படும் அவ்வாறு தற்காலிகமாக விற்பனை சான்றை விற்று நிரந்தர விற்பனை சான்றாக வாங்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுன்னு நினைக்கிறேங்க ஒவ்வொரு யூஎல்பி அதாவது எங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க இது ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் பிறனா இப்போ தான் இது பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க மார்ச் மாதம் இல்லை ஏப்ரல் தான் அடுத்த நிதியாண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் லோன் கிடைக்கும் முப்பதாயிரரூபா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்கே முப்பதாயிரரூபா சாலையோர வியாபாரிகள் பூ கடை வச்சுருக்கேன் சார் ஸ்வீட் கடை வச்சுருக்கேன் சார் பழக்கடை வச்சுருக்கேன் சார் இட்லி கடை போட்டிருக்கேன் சார் சாலையோரத்தில் கீரை வைக்கிறேன் சார்ன்றவங்களுக்கு ஒரு சூப்பரான திட்டம் இதில் நீங்கள் அந்த கார்டு வச்சுருந்தா போதும் இந்த கார்டு வந்து எங்கே வாங்கினா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா அப்ளை பண்ணிங்கன்னால் கிடைக்கும் இந்த அமைப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு நகராட்சித்துலேயே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இதற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கனாக்கா விற்பனையான சான்றிதழ் விற்பனையாளர் அட்டை விற்பனையாளருக்கான அட்டை வேண்டார் ஐடி கிட்டிருக்காங்க விற்பனையாளருக்கான சர்டிஃபிகேட் இதில் எதனா ஒன்று மூணுத்துலேயே எதனா ஒன்று வேணும்ன்றாங்க அது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் கார்டு ஆதார் கார்டு வங் ஆதார் கார்டு ஆதார் கார்டு இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு எண்ணு ஆதார இணைக்கப்பட்ட மொபைல் எண் ஓட்டுநர் ஆதார் நம்பர் எல்லாமே கேட்டிருக்காங்க இதற்கு விண்ணப்பிக்கனு நினைக்கிறவங்க காமன் சர்வீஸ் சிஎஸ்சி சென்டர்னு வாங்க காமன் சர்வீஸ் சென்டரில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்பிக்கமான கிராம தொழில் முனைவர் மற்றும் என்று அழைக்கப்படுகின்ற விஎல்இ எண்களால் நிரப்பப்படும் நிரப்பப்படுகிறது பின்வர் மையங்களில் ஆவணங்கள் பதிவேற்றப்படும் இந்த விண்ணப்பத்திற்கான தேவை கட்டணமாக ஐம்பத்தொம்பதாயிரம் பெறப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க இதில் நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களோட அந்த ஐடி கார்டு ஆதார் கார்டு ஆதார் அட்டை பேங்க் பாஸ்புக்கு அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்டிருக்க ஆவணங்கள் எல்லாத்தையும் எனக்கு ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சிங்கனாக்கா நான் அப்ளை பண்ணி தரேன் வெறும் அறுபது மட்டும் ஜிபே பண்ணுங்கள் இந்த டாக்குமெண்ட்டை நான் கொடுக்குற மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரேன் என்கிட்ட சிஎஸ்சி ஐடிக்குது நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணித்தரேன் சிவாநிதி திட்டத்துக்கு எப்படின்னு ஒரு ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க அது நீங்கள் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க உங்களுக்கு கடன் கிடச்சிச்சு கடன் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஏழு சதவீதம் வட்டி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் பத்தாயிரரூபா கடன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கனாக்கா எழுநூற்றது ரூபா பிரின்ஸிபல் அமௌண்ட்டையும் இரநூறுபா இன்ட்ரஸ்ட்டும் சேர்த்து மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ரூபாய் நீங்கள் மாத மாதம் கட்டணும் இந்த மாதம் மாதம் பன்னெண்டு மாதம் கட்ட போகிறீங்க பன்னெண்டு மாதம் கட்டினிங்கனாக்கா பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா நீங்கள் கட்டி முடிப்பீங்க இதுக்கு இன்ட்ரெஸ்ட் சப்சிட்டின்னு சொல்லிட்டு ஏழு பர்சன்டேஜ் சப்சிட்டி கொடுக்குறாங்க அந்த இன்ட்ரெஸ்ட் சப்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பெர்சன்டேஜ்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வருது அந்த ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாவில் சப்சிட்டியாக நானூற்றி ரெண்டு ரூபா கழிச்சிடுவாங்க அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா கேஷ்பேக் கொடுக்குறாங்க நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக வந்து நீங்கள் காசு கட்டுறீங்க அதுவும் கேஷ்பேக் டிஜிட்டல் மூலமாக காசு கட்டுறீங்க பேங்க்கில் போய்ட்டு கியூவில் நின்று கட்டக்கூடாது உங்கள் கூகுள் பே அவங்களே பேங்க்லேயே நீங்கள் சொல்ல சொல்லி டிஜிட்டல் பரிவர்த்தனை சொன்னீங்கனாக்கா அவங்களே டிஜிட்டல் பரிவர்த்தனை கொடுத்துருவாங்க அந்த நம்பருக்கு உங்கள் ஜிபே மூலமோ ஃபோன்பே மூலமாக பேடிஎம் மூலமாக நீங்கள் பணம் செலுத்துனீங்கனாக்கா நூறுரூபா கேஷ்பேக் கொடுக்குறாங்க அப்போ மொத்தத்தில் பன்னெண்டு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபாவும் இது ஒரு நானூற்றி ரெண்டு மொத்தத்தில் ஆயிரத்தி அறநூற்றி ரெண்டு ரூபா உங்களுக்கு கேஷ்பேக்காக மட்டும் கிடைக்கும் நீங்கள் மொத்தத்தில் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரூபா அதில் ஆயிரத்தி அறநூறுவா போச்சுன்னா மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட கட்டுற மாதிரி வரும் இதை மிக நீங்கள் வாங்கின கடனே பத்தாயிரரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் கேஷ்பேக்கோட உங்கள் ப்ரின்ஸிபல் அமௌண்ட்லையும் கழிச்சு கொடுக்குறாங்க இதே போல் நீங்கள் கரெக்டாக கட்டிகிட்டே வந்தீங்கன்னாக்கா பத்தாயிரத்துக்கு அடுத்து பார்த்தீங்கனாக்கா இருபதாயிரம் கொடுப்பாங்க இருபதாயிரம் வந்து பார்த்தீங்கனாக்கா அது பதினெட்டு மாதம் கொடுப்பாங்க அதே மாதிரி கேஷ்பேக்காக இருக்குது அதுவே பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் மூணாவது தவணையாக ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்றமாக சொல்லி கொடுத்துருக்கேன் இது வந்து நீங்கள் சிஎஸ்சி சென்டரில் அப்ளை பண்ணால் இதில் நீங்கள் எலிஜிபிலிட்டி இருக்கீங்களா என்றத செக் பண்ண நினைக்கிறேங்க பிஎம் ஸ்விநிதி இணையதளத்தில் விற்பனையாளர்கள் த அடையாள அட்டையின் வெண்டர் ஐடி கொடுப்பாங்க அது நேரடியாக ஒழுக்க செய்து உறுதிப்படுத்தி செய்து கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேஸ் பண்ணி முப்பது லட்சத்துக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சாலையோர வியாபாரிகள் அவர்களுக்காகவே இப்போ கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இப்போ பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க முப்பதாயிரம் ரூபாய் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு கொடுக்குறாங்க கடன் கொடுக்குறாங்க எந்த ஒரு பிணையும் இல்லாமல் கேஷ்பேக்கோட சூப்பரான ஸ்கீம் இது இதை பற்றி இப்போ தான் தெரியும்னு நினைக்கிறீங்கன்னா க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் அது உங்களுக்கு எல்லாம் மற்றவங்க யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் இமெயில் ஐடி கொடுக்குறேன் இந்த டாக்குமெண்ட்டு எல்லாமே சென்ட் பண்ணிங்கனாக்கா ஜிபேயில் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் இது வந்து எனக்கான கட்டணம் கிடையாது அங்கே நீங்கள் அப்லோட் பண்ணி அவங்க டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான கட்டணம் சொல்லிட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு ஐம்பத்தொம்பது ரூபா நீங்கள் ஐம்பத்தொம்பது ரூபா பண்ணாலும் ஓகே ரூபா பண்ணாலும் ஓகே எனக்கு எல்லா டாக்குமெண்ட்டை சென்ட் பண்ணிவிட்டு ரூபா சென்ட் பண்ணிட்டு ஜிபேக்கான ஸ்க்ரீன்ஷா எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன் நீங்கள் நியர்பை பேங்க்கு உங்கள் பேங்க் எதுன்றதும் சொல்லிவிடுங்க உங்கள் ஊர் பகுதியில் உங்களுக்கு இப்போ தெரிஞ்ச பேங்க் எதுவும் அது சொன்னீங்கன்னாக்கா அந்த பேங்க்குக்கு இந்த ஸ்கீம் டீட்டெயில் போயிடும் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிடும்ன்றமாரி சொல்லி கொடுத்துருக்காங்க இதுதான் அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ